மழைக்காலத்தில் விஐபிக்கள் வாழும் ஏரியா வெர்சஸ் சாமானிய பொதுமக்கள் வாழும் ஏரியா எப்படி உள்ளது என சோசியல் மீடியாக்களில் கடந்த சில நாட்களாக விவாதங்கள் கிளம்பியுள்ள நிலையில் Zee Tamil News உண்மையை கண்டறிய இருவேறு பகுதிகளுக்கும் சென்று கள ஆய்வில் ஈடுபட்டது. அப்போது நாம் பார்த்தது என்ன? இதோ உங்கள் பார்வைக்கு.
எடு, அது எடு.
இந்த டான்ஸ்ல எடுங்க. ஒயர் எதனா ஊந்துச்சுன்னா எங்க தலைமையில தான் விழும்.
யாரும் ஸ்டெப் எடுக்கவே மாட்றாங்க எங்க தெருவுக்கு.
ஆ, கேட்க முடியுமா? தண்ணில நாங்கள் லோடு பாடுறோமே, தண்ணியில் வரமே, துணி தூக்கிக்கின்னு முட்டி அவ்வளோ
எங்களுக்கு பயமா இருக்கு.
பயந்து பயந்து போத்தா இருக்கு, தண்ணியில பயந்து பயந்து போத்தா இருக்கு.
ஆ, இவ்வளோ தண்ணியில் சாக்கு இது பவர் ஆயிடுச்சானா என்ன பண்ணுறது?
சென்னை மாநகரம் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்துவிட்டது. வடக்கே மீஞ்சூர் தொடங்கி தெற்கே செங்கல்பட்டு வரையிலும், மேற்கே ஆவடி தாண்டி திருவள்ளூர் வரையிலும், தென்மேற்கே திருமழிசை வரையிலும் வளர்ந்துள்ளது. ஆனால் அனைத்து பகுதிகளுக்கும் சமமான உள்கட்டமைப்பு கிடைத்திருக்கிறதா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். குறிப்பாக தற்போது பருவமழை தொடங்கியிருக்கும் நிலையில் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்குதல், சாலைகள் சேதமடைவது மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. வடசென்னையை பொறுத்தவரை பெரம்பூர், பட்டாளம், திடீர்நகர் போன்ற பகுதிகளும், தென் சென்னையை பொறுத்தவரை சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், கோயம்பேடு பகுதிகளும், மத்திய சென்னை பகுதிகளான வேளச்சேரி, மடிப்பாக்கம், கண்ணகி நகர், புதுப்பேட்டை போன்ற பகுதிகளும், சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், முடிச்சூர், வரதராஜபுரம், மாங்காடு, பூந்தமல்லி போன்ற பகுதிகளும் மழையால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. ஆனால் இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சில பகுதிகள் சென்னையில் காணப்படுகின்றன. அவைதான் விஐபிக்கள் வாழும் ஏரியாக்களான பசுமை வழி சாலை, boat club avenue, Poes garden, Alwarpet பகுதிகள். இங்கு மட்டும் எவ்வளவு மழைப்பொழிவு இருந்தாலும் தண்ணீர் தேங்கி நிற்பது என்பது அரிதினும் அரிதானது. இது பற்றி நெட்டிசன்கள் சோசியல் மீடியாக்களில் விமர்சித்து வருகின்றனர். விஐபி ஏரியாக்களை மட்டும் பளபளவென வைத்திருக்கும் சென்னை மாநகராட்சி மற்ற பகுதிகள் மீதும் கவனம் செலுத்தி எங்கள் பகுதிக்கும் உள்கட்டமைப்பை கொடுத்தால் நன்றாக இருக்குமே, நாங்களும் கூட வரி செலுத்துகிறோமே என குமுறுகின்றனர். உண்மையிலேயே இந்த விஐபிக்கள் ஏரியாவின் தற்போதைய நிலை என்ன என Zee Tamil News களத்திற்கு சென்று ஆய்வு செய்தது. அப்போது அங்கு பார்த்தவற்றை நமது செய்தியாளர் தமிழரசன் நம்மிடம் விவரிக்கிறார்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இரவும் பகலாக மழை பெய்து வருகிறது. ஒருபுறம் ஏழை மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீர் என்பது அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. விஐபிஸ், விவிஐபிஸ், அரசியல்வாதிகள் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் பெருமக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தண்ணீர்கள் நிற்காத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாம் தற்போது இருப்பது போட் கிளப்பில் இருக்கேன். சென்னை பகுதியில் உள்ள அடையார் போட் கிளப்பில் இருக்கோம். இந்த பகுதியில் வந்து தண்ணீர் என்பது முற்றிலுமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
தற்போது நாம் இருப்பது சென்னையில் மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய பசுமை வழி சாலை தான் இருக்கும். இந்த பசுமை வழி சாலை என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு சாலையாகும். குறிப்பாக சென்னையில் ஒரு மிக முக்கியமான சாலையில் இந்த பசுமை வழி சாலையும் இருக்குது. இந்த பகுதியில் யார் யாரெல்லாம் வசிக்கிறாங்கன்னா அமைச்சர் பெருமக்கள், நீதிபதிகள் மற்றும் துணை முதலமைச்சர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து உயர் ரக பெருமக்களும் வந்து இந்த பகுதியில் வந்து வசித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலும் தொடர்ந்து எவ்வளவு மழை பெய்தாலும் தண்ணீர் என்பது நிற்கவே நிற்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஒருவேளை தண்ணீர் ஏதாவது நின்றுவிட்டாலும் கழிவுநீர் வெளிவந்தாலும் உடனடியாக ஃபோன் மாநகராட்சிக்கு பறக்கும் என்பது இங்கே இருக்க மக்கள் வந்து கூறுகிறார்கள். ஒரு முறை இந்த பகுதியில் வந்து சாக்கடை நீர் வந்து இந்த சாலையில் வெளி வந்துருச்சு. உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடம் கூட ஆகவில்லை, உடனடியாக மாநகராட்சியிலிருந்து அதிகாரிகள் வந்து மின் மோட்டார் மூலமாக இந்த சாலைகளை வந்து சரி செய்தார்கள். அதை நாங்கள் பார்த்தோம் என்று இங்குள்ள பகுதி மக்கள் கூறுகிறார்கள். இதற்கு பின்புறம் தான் ஆரேபுரம். ஆரேபுரம் பகுதி வந்து மக்கள் வந்து செல்ல அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் சாக்கடை நீர் அதிகமாக இருக்குது மற்றும் முழங்கால் அளவுக்கு மேலாக தண்ணீர் நிற்பது வாடிக்கையாக இருக்கிறது என்று அங்குள்ள பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கடந்த ஒரு வாரமாக வடகிழக்கு பருவமழை காரணமாக சென்னையில் மழைப்பொழிவு இருந்தாலும் கூட விஐபிக்கள் வாழும் பகுதிகளான Poes garden, boat club avenue, பசுமை வழி சாலை ஆகியவை பளபளப்புடன் காணப்பட்டன.
ஒரு பால் வாங்க முடியல, காலெல்லாம் சேத்து புண்ணு வந்துருச்சு,
அவசரத்துக்கு ஒரு இது.
ஸ்கூலுக்கு போக முடியல, வர முடியல.
ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாங்களும் சொல்லி சொல்லி 2 வருஷமா சொல்றோம், யாரும் முயற்சியே எடுக்க மாட்டேன்றாங்க.
ஒரு மழை வந்தாலே இவ்வளோ தண்ணி நின்றுடுது.
எப்படிதான் பண்றதுன்னு தெரியல. ஒரு பால் ஒரு தண்ணி எடுக்க முடியல, எதுவும் எடுக்க முடியல, வீட்லயே அடைஞ்சு கிடக்க ஸ்கூல் போக முடியல சொல்லு.
பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல, வர முடியல. ஒரு ஆட்டோக்காரங்க உள்ள வர மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ அவஸ்தையா இருக்கு எங்களுக்கு.
டிரான்ஸ்பாரம் கொஞ்சம் எடுக்க வைப்பீங்க.
டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதால பசங்க போறாங்க வராங்க, அதுவும் பயமா
டிரான்ஸ்பாரம் கொஞ்சம் எடுக்க வைங்க. ஏன்னா ரொம்ப எங்களுக்கு
அந்த கரண்ட் சாக்கு
இருக்கு.
கஷ்டமா இருக்குதா.
அடிக்கும் எங்களுக்கு, மழை தண்ணியில் பட்டுதுன்னா சாக்கு அடிக்குது. அதனால அது மெயினா எடுக்கணும். அது.
அதேவேளையில் சாமானிய பொதுமக்கள் வாழும் எம்ஜிஆர் நகர், மாங்காடு, புதுப்பேட்டை போன்ற பகுதிகளின் நிலை மிக மோசமாக இருந்தது என்பதையும் பார்க்க முடிந்தது.